தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, இஎல் என்று சொல்லக்கூடிய ஏர்ன்டு லீவ், அதாவது ஈட்டிய விடுப்பு, இந்த விடுப்பிற்கு kalanjiam செயலி வழியாக எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் kalanjiam என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போ kalanjiam செயலி உங்களுக்கு காட்டப்படும். அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு ஊதா வண்ணத்தில் அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த செயலியை முதலில் நீங்கள் அப்டேட் செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் ஏற்கனவே இந்த செயலியை அப்டேட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு ஊதா வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ இந்த செயலியை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்னு இருக்கும். இதை அழுத்துனீங்க அப்படின்னா இந்த செயலி இங்கே திறக்கப்பட்டு விடும். அப்படி இல்லைன்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் kalanjiam செயலியை திறந்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு தகவல் உங்களுக்கு காட்டப்படும். இந்த தகவலை நம்ம மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்தினீங்கன்னா இந்த தகவல் மறைக்கப்பட்டுவிடும். இப்போ நான்கு இலக்கத்தில் இந்த செயலிக்குரிய நீங்கள் கடவுச்சொல்லை பதிவு செய்யணும். இப்போ இந்த கடவுச்சொல்லை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இங்கே ஃபர்காட் பின் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு சைன்இன் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நோட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. PIN should be four digit, PIN should not be consecutive numbers like one two three four five. அதாவது உங்களுடைய பின் நம்பர் வந்து நாலு இலக்கத்தில் இருக்கணும். அந்த நான்கு இலக்க எண் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து இது போல் வரிசையாக இருக்கக்கூடிய எண்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. PIN should not be any dates, அதே போல் ஏதோ ஒரு முக்கிய தேதியாகவும் அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாத ஒரு பின் நம்பரை நான்கு இலக்கத்தில் நீங்கள் நியூ பின் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்யுங்க. பின்பு அதே பின்னை கன்ஃபார்ம் பின் அப்படின்ற இடத்துலையும் பதிவு செய்யுங்க. இப்போ நம்மளுடைய கடவுச்சொல்லை மறந்துட்டதுனால மறுபடியும் ஃபர்காட் பின் கொடுத்து புதிய கடவுச்சொல் நம்ம உருவாக்கிட்டோம். இப்போ மீண்டும் நம்ம வந்து இந்த செயலிலேருந்து நம்ம வெளியே போகிறதுக்கு இங்கே செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ are you sure you want to log out அப்படின்னு இருக்கும், எஸ் என்பதை தேர்ந்தெடுங்க. மீண்டும் மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பக்கத்துக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் புதிய பின் நம்பர் என்ன பதிவு செஞ்சீங்களோ அதை வந்து இந்த நான்கு கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ புதிய பின் நம்பரை நீங்கள் பதிவு செஞ்சதுக்கப்புறம் kalanjiam செயலியோட முகப்பு பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இதில் இரண்டாவதாக லீவ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இதில் இரண்டாவதாக surender leave அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. மேலே அப்ளை அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் முதல் கட்டத்தில் ப்ரொப்போஸ்டு டேட் ஆஃப் சரண்டர், இப்போ என்ன டேட்டில் நீங்கள் லீவை சரண்டர் பண்ணுறீங்களோ அந்த தேதியை நீங்கள் இந்த கட்டத்தில் குறிப்பிடணும். தேதியை குறிப்பிட்டதுக்கப்புறம் ஓகே கொடுங்க. எம்ப்ளாயி டைப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. ரெகுலர் எம்ப்ளாயி அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. நம்பர் ஆஃப் டேஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ எத்தனை நாள் நீங்கள் வந்து லீவை சரண்டர் பண்ணுறீங்களோ அந்த நாட்களை தேர்ந்தெடுங்க. இப்போ குறைந்தது நம்ம பதினைந்து நாட்கள் நம்ம சரண்டர் பண்ண முடியும். அதனால் நான் பதினைந்து என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ கீழே balance, last date of surrender, due date of surrender இது எல்லாமே உங்களுக்கு நம்ம பதிவு செய்ய முடியாது. இது எல்லாமே உங்களுக்கு டார்க்காக உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது வேலிடேட் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. அப்ரூவல் குரூப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஆல் மாடுல்ஸ் அப்ரூவல் குரூப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் surender leave நீங்கள் வந்து யாருக்கு இனிஷியேட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட பெயரும் உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த சரண்டர் லீவுக்கு வந்து யார் வந்து அப்ரூவர் யாரோ அவர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நான் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருக்கிறதுனால இப்போ எனக்கு வந்து இனிஷியேட்டர் அப்ரூவர் ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அதாவது பிளாக் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர் பிஇஓ அவர் தான் எங்களுக்கு வந்து இனிஷியேட்டரும் அவர் தான், அப்ரூவர் அவர் தான். அதனால் அவருடைய பெயர் உங்களுக்கு இங்கே காட்டப்படுது. அதுக்கு அடுத்தது சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ சப்மிட் கொடுத்தோன்னே ப்ரொப்போஸ்டு டேட் ஆஃப் சரண்டர், இப்போ நம்ம என்னைக்கு வந்து சரண்டர் அப்ளை பண்ணுறோமோ அந்த தேதி உங்களுக்கு காட்டப்படுது. எம்ப்ளாயி டைப் அது உங்களுக்கு காட்டப்படுது. நம்பர் ஆஃப் டேஸ் எத்தனை நாள் நம்ம வந்து சரண்டர் பண்ணுமோ அந்த நாட்கள் உங்களுக்கு காட்டப்படுது. அது கீழே பேலன்ஸ் நாட்கள் உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கப்புறம் last date of surrender, due date of surrender இதெல்லாம் தற்போது உங்களுக்கு காமிக்கப்படலை. இப்போ கோவிட்க்கு அப்புறம் நம்ம புதுசாக இப்போ அப்ளை பண்ணுறோம், அதனால் உங்களுக்கு இந்த டேட்டெல்லாம் உங்களுக்கு காட்டப்படலை. பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து அடுத்த ஆண்டு கூட உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். அப்போதைக்கு நீங்கள் அடுத்த இஎல் போடும் பொழுது உங்களுக்கு இந்த last date of surrender, due date of surrender இதெல்லாம் உங்களுக்கு சரியாக காட்டப்படும். இப்போ மேலே இருக்கக்கூடிய அனைத்து தகவலும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா please confirm above details before submitting the request அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ அனைத்து தகவலும் சரியாக இருக்கும் பட்சத்தில் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை நீங்கள் அழுத்தலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை எடிட் பண்ணணும் அப்படின்னா மேலே எடிட் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம். இப்போ அனைத்து தகவலும் சரியாக இருக்கும் பட்சத்தில் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்துங்க.
இப்போ சப்மிட் கொடுத்தோன்னே your request has been submitted successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ ஓகே கொடுங்க. இப்போ ஓகே கொடுத்தோன்னே ரெக்வஸ்ட் டேட் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ என்றைக்கு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணீங்களோ அந்த தேதி, அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு மஞ்சள் வண்ணத்தில் காட்டப்படும். இப்போ உங்களுடைய அப்ரூவர் வந்து இப்போ சரண்டர் லீவுக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாரு அப்படின்னா அது கீழே அக்செப்ட் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும்.
அப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய இஎல் வந்து அப்ரூவல் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம்.
நண்பர்களே, இந்த சரண்டர் லீவை நீங்கள் kalanjiam செயலி வழியாக அப்ளை பண்ணாலும் நீங்கள் விண்ணப்ப கடிதம் வந்து நீங்கள் மேனுவலாக ரிட்டர்னில் நீங்கள் எழுதி உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இதில் kalanjiam செயலியில் நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நேரடியாக கைப்பட நீங்கள் எழுதிய விண்ணப்ப படிவம், இஎல் சரண்டருக்கான விண்ணப்ப படிவத்தை உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு செய்தால்தான் உங்களுடைய சரண்டர் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல ஈட்டிய விடுப்பை kalanjiam செயலி வழியாக எளிமையாக விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.